News channel news J Jaya news, இந்த ரெண்டு சேனலும் வந்து நியூஸ் சேனலாக இல்லை வந்து யூடியூப் சேனல் தெரில. காரணம் என்ன, அந்த சில யூடியூப் சேனலில் வந்து நடக்காத விஷயம் நடந்த மாதிரி பேசுவாங்க. சில விஷயங்களை வந்து என்ன சொல்ல, அதிர்ச்சி தர மாதிரிலாம் ஒரு நியூஸ் மாதிரி காமிப்பாங்க. மேலே ஒரு டேக் ஒன்று இருக்கும், ஆனால் உள்ளே பார்த்தா ஒரு சமாச்சாரம் இருக்காது. அது போல் வந்து இந்த நியூஸ் ஜே ஜெயா நியூஸ் பொய்ன்னு மொத்தம் இருப்பட சொல்லலாம். பொய் தான் அந்த சேனலே, பொய் தான். பொய்யை தெரிய ஒன்றும் இல்லைன்ற மாதிரி தான் அந்த சேனலே. இந்த ரெண்டு சேனலும் ஒரு சினிமா சொல்லுவாங்க, ஐயா இவனை வந்து ஒரு சீட் எடுத்து பாரு, எப்போ பார்த்தாலும் பொய்யாவே பேசுகிறான்ற மாதிரி இந்த ரெண்டு சேனலும் வந்து இதே தான் பொய். ஒரு சின்ன ஒரு நியூஸே ஏன்னா பெரிய நியூஸ் மாதிரி, அதிர்ச்சி தர நியூஸ் மாதிரி, உலகமே அழிகிற மாதிரி, ஒரு பிரளயம் வந்துட்ட மாதிரிலாம் ஒரு நியூஸ் போடுவாங்க. குறிப்பாக வந்து திமுக ஆட்சி வந்து இவங்களுக்கு வந்து குறை சொல்கிறது ரொம்ப பிடிக்கும். எப்படி குறைனா, அதாவது ஒரு ஊரில் ஏதோ ஒரு ஊர், அங்கே ஒரு சாலையில் வந்து எல்லா ஆட்சியிலேருந்து குண்டு குழியாக தான் இருக்குது, அதை சீர்படுத்தணும், அது வந்து அரசின் கடமை, நம்ம இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் அந்த இடத்துல வந்து ஒரு பெரியவர் வந்து சைக்கிளில் போயிருந்தாராம், முதியவர் போயிருந்தாராம், சைக்கிள் கீழே விழுந்துட்டாராம். இதுக்கு என்ன சொல்லணும், சாலைகள் குண்டு குழியமாக இருந்துச்சு, ஸோ அந்த அந்த நேரத்தில் வந்து அவர் முதியவர் போகும்போது கீழே விழுந்துட்டார், அதானே சொல்லணும். அப்படி இல்லையா, என்ன சொல்கிறாங்கன்னா, முதியவர் போயிருந்தாராம், அவர் திடீர்னு மயங்கி விழுந்துட்டாராம். காரணம் வந்து வெப்பம் தாங்க முடியல விடியா திமுக ஆட்சியில். இந்த மாதிரி நியூஸ் பைத்தியம் போட மாட்டாங்க. இது பெருசாக ஒரு லைன் தருது. ரெண்டாவது, சில சேனலில் என்ன பண்ணுவோன்னா, ஒரு தலைவர் சாதாரணமாக சொல்லணும்னா ஒரு குறிப்புக்காக மறைந்த தலைவர் ஐயா விஜயகாந்த் அவர்கள் வந்து ரொம்ப உடல் நலம் சீரில்லாமல் இருந்தாங்க, ஊருக்கே தெரியும். ஆனால் அந்த கட்டத்தில் ஒரு இது வரும், விஜயகாந்த் அவர்கள் அறிக்கை, தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அறிக்கை எப்போ கொடுத்தாருங்க? அவர் சுயநலம் இருந்தார், என்ன அங்கே நடக்குது கூட இல்லாமல் தெரியாமல் இருந்தார் அவர். இது மாதிரி இப்போ இன்றைக்கும் ஒரு புதுசாக ஓடுது. விஜய் வந்து பேரறிச்சது ஒரு சீன், அப்புறமா வந்து கொடி ஏற்றது ஒரு சீனு, அதுக்கு அடுத்தது விக்கிரவாண்டியில் ஒரு சீன் கிரியேட் பண்ண போகிறாரு மாநாடு சொல்லி. இப்போ அவர் எங்கே இருக்காருன்னு யாருக்கும் தெரியாது, என்ன பண்ணிக்கிறான்னு தெரியாது. அவர் எதுவுமே சொந்தமாக ஒரு குரல் பேசி இந்த நியூஸை வரல. ஏன் அவருடைய யார் அது ரசிக மன்ற தலைவராக மேனேஜர் அவர் புஷியாக இருந்தால் புஷியாக இருந்தா அவரோட ஒரு வார்த்தை கூட சொல்ல, இதை முட்டாய் கொடுக்குறாரு நாலு பசங்களுக்கு. முட்டாய் கொடுத்து வந்து அங்கீகாரம் கிடச்சிச்சு கட்சிக்கு அங்கீகாரம் கிடையாது ஒரு பெரிய விஷயமா, ஒரு சர்வசாதாரண விஷயம். பதிவு பண்ண நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது பதிவு ஓகே பண்ணிவிடுவாங்க, அவ்வளோ, வேறு ஒன்றும் கிடையாது. நீங்கள் மேற்கொண்டு வந்து நீங்கள் மாநாடு நடத்துங்க, அப்புறம் அந்த கொடி இருக்குது, கொடியில் சின்னங்கள் இருக்குது, அது எப்படி பேஸ் பண்ண போகிறீங்க? அப்புறம் வந்து நீங்கள் ஆளுங்கட்சியோ இல்லை வந்து இப்போ இருக்கிற எதிர்கட்சியோ இல்லை ஆளும் இல்லாமல் எதிரும் இல்லாமல் சும்மா அந்த என்ன சொல்கிறது, அந்த ஆய்வு கட்சிலாம் இருக்கும் சில புஸ்ஸு புஸ்ஸுன்னு அப்பப்போ குரல் கொடுக்குறதுக்கு, அந்த கட்சி கூட உங்களுக்கு தொந்தரவு பண்ணணும். இதெல்லாம் நீங்கள் தாண்டி வரணும், நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் பண்ணிட்டு நீங்கள் மெச்சூர் ஆகிட்டு நீங்கள் வந்து குஷியாகுங்க. சும்மாவே சரி அதுவே தொலைங்க, உங்களுக்கு உங்களுடைய பழக்கம் அது நமக்கு தேவையில்லை. ஆனால் என்னென்னா உடனே வந்து கொடியை ஏந்துவோம், வாகையை சூடுவோம், பயணிப்போம் சொல்லி அறிக்கை கொடுத்தாராம். யார்? எந்த சேனலுக்கு இவர் லெட்டராக கொடுத்தா அறிக்கை? சரி அந்த லெட்டர் காமிக்கலாம்ல, அறிக்கை கொடுத்துட்டாரு. அந்த அறிக்கை வந்து உங்களுக்கு வந்து ஒரு லெட்டர் வாயிலாக வந்திருக்கு, கடித வாயிலாக வந்திருக்கு, கடிதம் மூலமாக வந்திருக்கு சொல்லி ஒரு அந்த லெட்டரை போட்டு நீங்கள் கீழே போடுங்க பேஸ். இந்த சில சேனல் வந்து மாமாவில் தான் பார்க்குது. என்னன்னா நாளைக்கு அவர் மூலமாக எதுவும் கிடைக்கும் இல்லையா, அதனால உடனே அவரை தூக்கி கரைச்சி பேசுறது. அதெல்லாம் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. அந்த குறிப்பிட்ட வந்து இந்த ரெண்டு சேனலுங்க வந்து யாரும் பார்க்குறதில்ல. அவள் பார்க்காம உங்களுக்கு எப்படி தெரியும் நீங்கள் கேட்பீங்க. நாங்கள் பார்ப்போம். நாங்கள் ஏன் பார்ப்போம்? நான் வந்து ஆளுங்கட்சியை பார்க்குறதோ இல்லை நம்ம பிடிச்ச டிவி தான் பார்க்கலாம், நமக்கு பழக்கம் கிடையாது. முதல்ல பார்க்குறதே எதிர்கட்சியாக பார்க்கல, எதிர்கட்சி என்ன பேசுது, அவங்களோட என்ன நியூஸ் வருது, ஆனால் அவங்க ரொம்ப முக்கியம். என்ன ஒன்று சகிக்கலைன்னா குறை சொல்லலாம், எல்லாரும் மேலேயும் குறை சொல்லலாம். பொய் பேசக்கூடாது. பொய் சொல்கிறாங்க ஓவராக, இல்லை பொய்யோட தமாஷான நியூஸ் எல்லாம். அதில் இந்த நெறியாளர்கள் சொல்லி பேசுவாங்க விவாதமாக. ஒரு ஆள் வந்து திமுக ஆள் ஒன்று வச்சிருவாங்க. அப்புறம் இந்த வலதுசாரி இவங்க தான், இவங்க ஆளுங்க தான் அது. அப்புறமா வந்து அந்த போண்டா கட்சி, பீடா கட்சி, இது மாதிரி ஒரு டீ ஆத்துற கட்சி, யாரும் இல்லாத கடையில் வந்து வியாபாரம் பண்ணுற கட்சிலாம் இருக்கும் சில கட்சி. அந்த கட்சியை வகாச்சிடுவாங்க. வகாச்சி என்ன பண்ணுவாங்கன்னா அப்புறம் வந்து நல்லா வந்து எதிர்கட்சியை வந்து தாக்குற ஆளாக இருக்கணும், சரியா? அவன் பேர் என்னென்னா விமர்சகரான். அடங்கையா போட்டுங்கடா உங்கள் பேரை, உங்கள் பேர் போட்டு நான் இன்னாரு, நான் இந்த மாதிரி ஜால்ரா ஸோ போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த 2 ரூபா 3 ரூபா 20 ரூபா 10 ரூபா கிடைக்கும் உங்களுக்கு. வேறு விமர்சகர் ஏன் போடுறீங்க? என்ன பயம் அப்படி? அரசியல் விமர்சகரான், சமூக செயற்பாட்டாளர், இது அர்த்தமே என்ன தெரியாது. கம்நாட்டிங்களாம் வந்து கீழே போட்டு உட்காந்துதான் இது ஒரு சீன் கிரியேட் பண்ணுறது. இதெல்லாம்னா பரவாயில்ல, கேள்வி கேட்பாரு பாருங்க நெறியாளர். அவர் வந்து விட்டு கொடுப்பாரான் ஒன்று ஒன்று விட்டு. எப்படிங்க அந்த பாருங்களா, அங்கே கரண்ட் ஆஃப் வச்சுலங்க. அப்புறம் பாருங்கள், அது அங்கே பாருங்கள், அந்த இடத்துல வந்து ரோடு அந்த 3வது தெரு 5வது தெருவில் போனால் 2 பள்ளம் இருக்குங்க. அது பார்த்துங்களா நீங்கள் கூட? ஆமாங்க, இந்த கட்சியில் வந்து ஆட்சியில் இருந்த பள்ளங்க நிறைய பள்ளங்க, அந்த பள்ளத்தை தான் நான் விழுந்து விழுந்து வந்து மூஞ்சிலெல்லாம் அப்படி வந்து உட்காடுறேங்க. இவன் உடனே அது பேர் நெறியாளரான். பைத்தியக்கார பசங்க.